Welcome to Teachers IAS Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 11th standard புவியியல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது அலகு 3 பாறைக்கோளம் உள் இயக்க செயல்முறைகள், பேஜ் நம்பர் 56. அலகு 3 பாறைக்கோளம் உள் இயக்க செயல்முறைகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஸ்டின். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், பறைக்கோளம் என்ற சொல் அறிமுகப்படுத்தியவர்? விடை ஆ ஜோசப் பெரல். செகண்ட் கொஸ்டின், புவி மேலோட்டின் மேல் பகுதி கீழ்ப்பகுதிக்கும் இடைப்பட்ட எல்லை? விடை இ கொன்ராட் எல்லை. தேர்டு கொஸ்டின், கண்ட நகர்வு கொள்கையை வெளியிட்டவர்? விடை இ வெக்னர். ஃபோர்த்து கொஸ்டின், வேறுபட்டதை கண்டறி. விடை இ பசிபிக் புவித்தட்டு. ஃபிஃப்த்து கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் ஒன்றின் உலகின் மிக ஆழமான அகழியாகும். விடை ஆ மரீனா அகழி. சாரி, மரியானா அகழி. சிக்ஸ்த் கொஸ்டின், இவ்வகை மடிப்பில் ஒரு மடிப்புகளால் மற்றொன்றை விட செங்குத்தாக இருக்கிறது. விடை ஆ சமச்சீரற்ற மடிப்பு. செவன்த் கொஸ்டின், உலகில் மிக நீளமான பிளவு பள்ளத்தாக்கு? விடை ஆ ஆப்பிரிக்கா பள்ளத்தாக்காகும். எய்த்து கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் ஒன்று புவியின் மேற்பரப்பில் ஏற்படும் நிலநடுக்கத்தில் 68% கொண்டுள்ளது. விடை ஆ பசிபிக் வலைப்பகுதி. நைன்த்து கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் உலகின் மிக உயரமான சொல்லப்படும் எரிமலை? விடை கொட்டாபாக்சி எரிமலை. 10th question, புவியின் உள் பகுதியில் காணப்படும் தகடு போன்ற திடமாக்கப்பட்ட கிடைமட்ட லாவா என்பது? விடை இ சில். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.